ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் மாலதி. வெந்த முகத்தை காட்டி வந்த வழியிலேயே விருந்தாளிகளை அனுப்பிவிட்டு விருந்துக்கான செலவை மிச்சப்படுத்த தெரிந்தவள் மாலதியாயி. இவளை எப்போதும் சந்தோஷமாகவும் சவுண்டு பாட்டியாகவும் பார்த்து பழகி போன ஊரான் கண்களுக்கு வர வர மாமியா கழுதையாகி போனாள் என்பதைப் போல ஏதோ ஒரு மாதிரியாக மந்திரித்து விட்ட கோழியாக தெரிந்தாள். குழாயடிக்கு வந்தால் குடிநீர் குழாயில் தண்ணீர் வருமோ இல்லையோ, அவள் வாயில் வார்த்தைகளோடு வந்து விழும் எச்சில் தூறல் அவளுக்காகவே காத்திருக்கும் மரகதத்தையும் மாரியம்மாளையும் நனைக்காமல் கீழே விழாது. குழாயடிக்கு வந்தவளை அருகில் அழைத்தவர்கள் பனித்தூறலுக்கு பிரியப்பட்டவர்களைப் போல பக்கத்தில் உட்கார வைத்துக்கொண்டு கதைத்து கொண்டிருந்தார்கள். அவ்வப்போது கொஞ்சம் கொஞ்சம் சிரித்து வைத்தார்கள். என்னடி ஆச்சு உனக்கு? குளிச்சு பல நாள் ஆனவ மாதிரி இருக்க, பல்லாவது விளக்குனியா? என்னத்தான் அத்தாச்சி விளக்க சொல்றீங்க? உங்களோட மருமவ எதையோ பறி கொடுத்த மாதிரி இருக்கா, அதான் மனசு ஒப்பாம கிறுக்காட்டம் திரியிறேன். வயசுக்கு வந்து 3 வருஷம் ஆக போகுதில்ல, யாரு கையிலையாவது பிடிச்சு கொடுத்துருடி, உன்ன மாதிரியா ஆயிடாம. ஆமாடி, அக்கா சொல்றத கேளு, உனக்கு என் தம்பி கிடைச்சான், அவளுக்கு ஏதாவது ஒண்ணுனா நீ சிக்கிக்கவா பார்த்துக்கோ. சரி நான் கிளம்புறேன், என்னோட வீட்டுக்காரர்கிட்ட போட்டு வையுங்க என இடுப்பில் ஏற்றிய குடத்தோடு நடந்து விட்டாள். மாப்பிள்ளை தேடும் படலம் தொடங்கியது. ஹெட்மேன் மகன் ஒருவனுக்கு பேசி முடிக்கப்பட்டு திருமணம் நடைபெற்றது. கல்யாணம் முடிந்த கையோடு ரமணி பிரியாவை அழைத்து கொண்டு புது மாப்பிள்ளை சென்னைக்கு புறப்பட்டு விட்டான். சுகஜீவனம் செய்யும் அளவுக்கு சம்பளம் இல்லாவிட்டாலும் அதுக்கென்ன டவுனு தானே, எல்லாமும் தான் இருக்கும் என இவர்களின் தாம்பத்திய வாழ்க்கை உருள அடப்போங்கடி என காலமும் அதே கதியில் நகர்ந்து கொண்டிருந்தது. அடுத்த சில நாட்களில் உறவினர் வீட்டு திருமண விழாவிற்கு சென்ற பிரியாவிடம் குசலம் விசாரித்தவர்கள், என்னடி பார்த்து 3 வருஷமாச்சு, புள்ளக்குட்டி உண்டுமாடி என புத்திர பேரை அறிய ஆர்வம் காட்டினார்கள். குறுக்கும் நெடுக்குமாக கடந்து சென்றவர்களில் வாயாடிகளும் இருந்திருப்பார்கள் போல. கல்யாணம் கருமாதியில் வாயாடாமல் இருந்தால் விழா எப்படி களை கட்டும்? இவளோட தாத்தா பண்ணி வச்ச பாவத்துக்கு புள்ளக்குட்டி எப்படி பெக்க முடியும்? இந்த ஊர் சன கேட்கிற மாதிரி புழுப்பூச்சி வேணா உண்டாகும் என்று சொல்லி சென்றார்கள். கூட்டத்தில் சண்டைக்கு செல்ல வெட்கப்பட்டவள் கணவனை கடித்துவிட வேண்டும் என்ற அளவுக்கு கோபப்பட்டாள். விசேஷம் முடிந்த 3வது நாள் கணவனுடன் சென்னைக்கு திரும்பினாள் பிரியா. ஒரு நாள் கணவன் அலுவலகம் சென்று விட்டதால் மதிய சமையலுக்கான எந்த முஸ்தீபுகளையும் முன்னெடுக்காத பிரியா கட்டிலில் கூரையை பார்த்தபடி மல்லாக்க சாய்ந்து விட்டாள். சயனரேகை கண்ணுக்கு கீழே கட்டித்தொங்க இமைகளை மூடி உறக்கத்திற்கு போனாள். அப்போது அடித்த காலிங் பெல் உறக்கத்தை கலைத்தது. யாரு என்றபடி கதவை திறந்தாள். திறக்கும் இடைவெளிக்குள் சத்தம் நுழையுமாறு நான் தான் என்றான் ஒருவன். பார்த்ததும் வெக்கத்தால் முகத்தை கோண வைத்துக் கொண்டவள் வாங்க மச்சான் என்றாள். இதை எதிர்பார்க்க மாட்டியே என்றான். இப்ப எதிர்பார்க்கல, ஆனா நீங்க ஏன் வரலன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தேன். உங்க தம்பிக்கிட்ட கூட அடிக்கடி கேட்டிருக்கேன். எங்க அந்த பைய? அது ஆபீஸ் போயிடுச்சு என வேண்டா வெறுப்பாக சொல்லிவிட்டு அடுக்களைக்குள் நுழைந்தாள் பிரியா. இதில் ஏதோ ஒன்றை பூடகமாக உணர்ந்தவன் போல் இந்த வாரேன் என கடைக்கு சென்றவன் குலோப் ஜாமுனோடு திரும்பினான். அடுக்களையில் நின்றவளை தொட்டு திருப்பியவன், இந்தா இனிப்போடு நாம சந்திப்ப தொடங்குவோம் என்றான். அவன் வாங்கி வந்த குலோப் ஜாமுனுக்கு அவகாசம் அளிக்காமல் எடுத்து வாயில் போட எத்தனித்தாள்.
மிருதுவான குலோப் ஜாமுன் இரண்டாக பிளந்து ஒரு பாதி வாய்க்குள்ளையும் இன்னொரு பாதி தரைக்கும் போனது. இதை பார்த்த மைத்துனன் குலோப் ஜாமுன் டப்பாவை வாங்கி ஒவ்வொன்றாக லாவகமாக எடுத்து பிரியாவின் வாய்க்குள் திணித்தான். வரவேற்பு பலமான நிலையில் வேலைக்கு செல்கிறானோ இல்லையோ, பிரியாவை பார்ப்பதற்காக நாள்தோறும் தம்பி வீட்டுக்கு விஜயம் செய்தான். ஒரு நாள் காலை 9 மணிக்கு வந்த மைத்துனனுக்கு காஃபியுடன் வீட்டில் செய்த உளுந்த வடையை பரிமாறினாள். கழிப்பறைக்கு சென்று திரும்பியவள் டேஸ்டா இருக்கா என்றாள். காய்ச்சிரவ காய்ச்சினா கழுத மூத்திரம் கூட இனிக்கும். பிச்சை எடுக்கிற சொத்துல குழஞ்ச சோறு கேட்கிற ஆளாச்சே, இப்ப இப்படி சொல்றாரு என்ற முனகல் வார்த்தை வெளியேறாத வண்ணம் படுக்கை அறைக்கு சென்றாள். கையை கழுவிய பின் பேக்கில் இருந்த பொட்டலத்தோடு பிரியாவின் அறைக்கு சென்றான் மைத்துனன். இது என்ன சொல்லு என சர்ப்ரைஸ் கொடுத்தான். பேச்சை வளர்க்க வேண்டாம் என நினைத்தவள் போல் உதட்டை திறக்காமல் இருந்தாள். பொட்டலத்தை அவள் கையில் கொடுக்காமல் முன்ஜாக்கிரதையாக பிரித்தவன் அவள் வாயில் நெல்லு நெல்லுவென்றிருந்த அல்வாவை ஊட்டிவிட்டான். பின்னர் தனது வாயில் போட்டுக்கொள்ள அல்வை அதை தொட்டபோது அவனது கையை பிடித்து தடுத்தாள். உடலோடு உரசிய வண்ணம் மூச்சுக்காட்டின் உஷ்ணம் முகத்தில் படும் தூரத்திற்கு முன்னேறியவள் வாய் வழியே அவன் வாய்க்குள் ஊட்டினாள். ஏற்கனவே நெகிழ்ந்திருந்த அல்வாவை எச்சிலோடு இறக்கி சப்பு கொட்டினான். இனிப்பு சுவையுடன் எச்சிலை இறக்கியவள் இது எப்படி இருக்கு என இமைகள் பறவையைப் போல் படபடக்க கேட்டாள். வெளியே மேகத்தின் போர்வை பகலை இருட்டாக்கியிருந்தது. சென்னை முழுவதும் தூறல். வீட்டுக்குள் சில்லிட்ட காற்றால் படுக்கையில் விழுந்தவன் வெகுநேரம் தூங்காமல் மலைப்பாம்பை போல அசிங்கமாக நெளிந்து கொண்டிருந்தான். அப்போது அங்கு வந்த பிரியா பக்கத்தில் அமர்ந்து எழுந்திருக்குமாறு அவனை பிராண்டினாள். நிம்மதியா இருக்க விட மாட்டியா என எரிச்சலாகி விழித்தவன் மௌனமாகி விட்டான். இருப்பை அனாவசியமாக காட்டிக் கொண்டிருந்த அவளது கழுத்துக்கு கீழே இருந்த பகுதி அவனை ஊமையாக்கியது. பார்வையினாலும் முக பாவனைகளாலும் ஏதோ ஒன்றை யாசித்தான். ஆனால் பேசவில்லை. புத்திர பாக்கியம் இல்லாததால் பட்ட அவமானங்கள் அவளை சும்மா விடவில்லை. படுக்கை விரிப்பு காந்தமாக மாற இரும்பான பிரியா நெளிந்து கொண்டிருந்த மலைப்பாம்பு மீது விழுந்தாள். காலங்கள் நகர்ந்தன, ஓடின, ஆனால் நிற்கவில்லை. இவர்களின் காதலும் நிற்கவில்லை. பார்க் பீச் தவிர பார்க்காத விடுதிகளையெல்லாம் பார்த்தாள். ஒரு நாள் கணவன் அலுவலகம் சென்று திரும்பிய போது தாளிட்ட கதவை தாமதமாக திறந்தவள் உள்ளே இருந்த மைத்துனனை பார்த்து கண் சிமிட்டினாள். மேயிற மாட்ட மெனக்கெட்ட மாடு கெடுத்த மாதிரி ஆகிப்போச்சு என்னோட வாழ்க்கை என்று கணவனுக்கு உரைக்கவும் மைத்துனனுக்கு இனிக்கவும் மறைமுகமாக சொல்லிவிட்டு போனாள். காலங்கள் கடந்தன. திருமண வாழ்க்கை சூனியமாகி கொண்டிருப்பதை ஜீரணிக்க முடியவில்லை பிரியாவின் கணவனுக்கு. மனக்குழப்பம், எரிச்சலால் சோர்வடைந்தான். ஒரு பக்கம் தனது மனைவி, மற்றொரு புறம் உடன் பிறந்த சகோதரன். என்ன செய்ய, எதை செய்தால் பிரச்சனை தீரும்? இதற்கு முடிவுக்கு வர இயலாத நிலையில் அவனை படுக்கையில் கிடத்தியது நோய். காலம் எட்டிய தூரத்தில் செல்வதற்கு முன் காலன் அவனை பாடையில் தள்ளினான். ஆனால் பாவம் செய்த பாவிகளுக்கு படுக்கை எங்கே பாசக்கயிறு, யமன் தொலைத்து விட்டானா என்றபடி இருந்து எழவு கேட்க வந்தவர்களின் ஆதங்கம். அப்போ யுதிஷ்டிரருக்கு பீஷ்மர் காட்டிய கலிகாலமா இதுதானா? தூர்த்தரர்கள் ஒரு நாளும் மிஞ்சக்கூடாது ஆண்டவா என்ற சேலை கட்டிய கிழங்கள் கிருஷ்ணா கிருஷ்ணா என போக வர இருந்தனர்.